என் தேவனே தகப்பனே என் தந்தையே பிதாவான என் தேவனே தகப்பனே என் தந்தையே மாட்சிமையும் மகத்துவமும் உமக்குத்தானே என்றென்றைக்கும். மாட்சிமையும் மகத்துவமும் உமக்குத்தானே என்றென்றைக்கும். வல்லமையும் மகிமையும் தகப்பனே உமக்குத்தானே. வல்லமையும் மகிமையும் மகிமையும் தகப்பனே தகப்பனே உமக்குத்தானே. உம் இரத்தத்தால் பிதாவோடு ஒப்புரவாக்கி மகிழச் செய்தீர். உம் இரத்தத்தால் பிதாவோடு ஒப்புரவாக்கி மகிழச் செய்தீர். கரைபடாத மகளாக நிறுத்தி தினம் பார்க்கின்றீர். கரைபடாத மகளாக நிறுத்தி தினம்
மகளாக பார்க்கின்றீர்.
வல்லமையும்
மகிமையும்
மகிமையும்
தகப்பனே
தகப்பனே
உமக்கு தாப்பா
உமக்குத்தானே. வல்லமையும்
உற்சாகமாய்
மகிமையும் தகப்பனே உமக்குத்தானே. மாம்சமான திரையை அன்று கிழித்து புது வழி திறந்தீர். மாம்சமான திரையை அன்று கிழித்து புது வழி திறந்தீர். மகா மகா பரிசுத்தமே திருச்சமூகம் நுழையச் செய்தீர். மகா மகா பரிசுத்தமும் திருச்சமூகம் நுழையச் செய்தீர். வல்லமையும் மகிமையும் தகப்பனே உமக்குத்தானே. வல்லமையும் மகிமையும் தகப்பனே உமக்குத்தானே.
என் மீது
அன்பு கூர்ந்து பலியானீர் சிலுவையிலே.
பலியானீர், அப்பா எனக்காய்
எனக்காய் இரத்தம் சிந்தி கழுவினீர் குற்றம் நீங்க
கழுவினீர், என்னை பிரித்தெடுத்தீரே.
பிரித்தெடுத்தீர்.
பிறக்கும் முன்னால் உமக்கென்று வாழ்ந்திட.
முன்னால் உமக்கென்று வாழ்ந்திட.
ஆமென். பிரித்தெடுத்தீர் பிறக்கும் முன்னால் உமக்கென்று ஆராதனை.
உமக்கென்று வாழ்ந்திட. ஆராதனை உமக்கே, அனுதினமும் உமக்கே.
அப்பாவுக்கு ஆராதனை.
ஆராதனை
அனுதினமும்
அனுதினமும் உமக்கே.
ஆராதனை
உமக்கே. அனுதினமும் உமக்கே.
முழங்கால் படியிட்டு
ஆராதனை உமக்கே.
கைகளை உயர்த்தி ஆண்டவருக்கு மகிமையை செலுத்துவோமா?
உமக்கே. ஆராதனை உமக்கே. அனுதினமும் உமக்கே.
ஆராதனை
ஆராதனை உமக்கே.
நம் நம்மை மறந்து ஆண்டவரை ஆராதிப்போமா? அனுதினமும் ஆண்டவரை ஆராதிப்போமா? ஆமென். தேவனுடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஆமென். உம்மை நீங்கள் மறந்து தேவனை ஆராதிக்கும் பொழுது தேவனுடைய வல்லமை இந்த இடத்துல உலாவும். ஆமென். நம்மை மறந்து தேவனுடைய வல்லமை இறங்குவதை நீங்கள் பார்ப்பீர்களானால், ஆமென், நம்மை மறந்து ஆராதனைக்குள் தேவனுடைய வல்லமையை நீங்கள் பார்க்க வேண்டுமானால், ஆமென், நம்மளை மறக்க வேண்டும். நம்மளை மறக்க வேண்டும். ஆராதனை, ஆமென். பாடுங்க ஆராதனை. ஆவியானவரே உமக்கு நன்றியை செலுத்துகிறோம்ப்பா. தேவனுடைய வல்லமை இந்த இடத்துல இறங்கும்படியாக ஸ்தோத்தரிக்கிறோம்ப்பா. வந்த ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதிங்கப்பா. ஆமென், ஆமென். தேவனுடைய வல்லமை இறங்கட்டும் அப்பா. ஒவ்வொருவரையும் தொட்டு நீர் சுகமாக்கும்படியாக செபிக்கிற ராஜா. தடைப்பட்ட யாவரையும் நீர் அழைத்து வரும்படியாக ஸ்தோத்தரிக்கிறோம்ப்பா. தேவனுடைய வல்லமை இறங்கட்டும். ஆவியானவரே நீர் இரக்கம் செய்யும்படியாக உம்மையை ஸ்தோத்தரிக்கிறோம்ப்பா. ஆவியானவரே மாதத்துல இந்த பெண்கள் ஆராதனையை ஆமென் நாங்கள் ஒவ்வொருவருவாய் ஆமேன் கூடி வருகிறதை என் தேவனாகிய கர்த்தர் நீர் கனம் பண்ணுகிறீரப்பா. ஆமேன், ஆமேன். எவ்வளவு வேலையாக இருந்தாலும் ஆமேன் எவ்வளவு வேலையாக இருந்தாலும் தேவனுக்காக உமக்காக கொடுக்கிற இந்த பிள்ளைகளை நீர் பார்க்கிற ஆவியானவரே. ஆமேன். இந்த பிள்ளைகளை நீர் கனம் பண்ணுமப்பா. ஆமேன். இயேசுவே நீர் ஆசீர்வதியுமப்பா. ஆமேன் ராஜா, உங்க நாமத்தினால அநேக பேருங்க கூடி இருக்கிறோம்ப்பா. ஆமேன். தேவ வல்லமை இந்த இடத்துல உலாவட்டும் அப்பா. ஆமேன். உம்மை துதிக்கிறோம் அப்பா. ஆமேன், ஆமேன். தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்துங்க ஆண்டவரே. உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். இயேசுவே உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். நீர் நல்லவர், நீர் உயர்ந்தவர், உம்மை போல யாரும் இல்லை என்று ஒவ்வொருவரும் தேவனுடைய வார்த்தையை ஆமேன் கனம் பண்ணுங்க, உயர்த்துங்க. உங்களுக்கு என்ன என்ன சொல்ல முடியுதோ தேவன் நல்லவர், தேவன் உயர்ந்தவர் என்று தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்தி கொண்டே இருங்க. நம்மை மறந்து இயேசுவே உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம்ப்பா. இந்த இடத்துல நீர் உலாவும்படியாக உம்மை துதிக்கிறோம்ப்பா. ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதிங்கப்பா. உங்க கரம் இந்த பிள்ளைங்க மேலும் இந்த பிள்ளைகளுடைய குடும்பத்தின் மேலும் இருப்பதாகப்பா. ஆவியானவரே உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம்ப்பா. வந்த ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீர் ஆசீர்வதிங்கப்பா. குடும்பங்களை ஆசீர்வதிங்கப்பா. ஆமேன். உம்மை துதிக்கிறோம்ப்பா. இந்த ஊருக்காக செபிக்கிறோம்ப்பா. ஆமேன், ஆமேன். நீர் இந்த இடத்துலையும் இந்த ஊர்லையும் ஆமேன் நீர் உலாவும்படியாக உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம்ப்பா. ஆமேன். ஒவ்வொரு ஒரு பிள்ளைகளையும் ஒவ்வொரு பிள்ளைகளையும் இந்த குடும்பத்தில் இந்த ஊர்ல இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீர் ஆசீர்வதிங்கப்பா, பாதுகாத்து கொள்ளுங்கப்பா. ஆமேன். பிரயாணப்பட்டு போகும் பொழுதோ ஆமேன் எந்த இடத்துக்கு போகும் பொழுதோ என் பிள்ளைங்களை அப்பா உங்களுடைய பிள்ளைங்களை நீர் பாதுகாத்து கொள்ளும்படியாக ஸ்தோத்தரிக்கிற ராஜா. தேவனுடைய வல்லமை இறங்கட்டும். ஆமேன். ஒவ்வொரு நாளும் உங்களுடைய நாமத்தை எங்க பிள்ளைங்க மகிமைப்படுத்த நீர் உதவி செய்யுங்கப்பா. ஆமென். ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதிங்க தேவனே. உம்மை துதிக்கிற ராஜா இயேசுவே, பெரியவரே, உயர்ந்தவரே, உன்னதமானவரே, ஏழு குத்து விளக்கில் நடுவில் வாசம் செய்கிறவரே, பிதாவானவரே, பரலோகத்தில் வீற்றிருக்கிற எங்கள் அழகுள்ள தேவனாகிய கர்த்தாவே, உங்களுடைய நாமம் மகிமைப்படுவதாகப்பா. ஆமென்.
கடந்த மாதங்கள் எவ்வளவு கண்ணின் மணி போல நம்மளை பாதுகாத்தார். அந்த தேவனுக்கு இவ்வளவுதான் நன்றி நம்ம சொல்லுவோமா? கரங்களை உயர்த்தி தேவனே உமக்கு நாங்கள் நன்றியை செலுத்துகிறோம்ப்பா. ஒவ்வொரு மாதமும் ஆமேன் பாதுகாத்தீரே, உமக்கு நன்றி அப்பா. இந்த பத்து மாதங்கள் ஒன்பது மாதங்கள் முழுவதும் நீர் எங்களை பாதுகாத்தீரே. பத்தாவது மாதத்தை எங்களுக்கு நீர் கொடுத்தீரேப்பா, உமக்கு நன்றியை செலுத்துகிற ராஜா. ஆமேன், உம்மை துதிக்கிறோம்ப்பா ராஜா. நோய் நொடி இல்லாம எங்களை பாதுகாத்தீரே. ஆமேன் ராஜா, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம்ப்பா. ஆமேன். என் வெளியில போகும் பொழுது பாதுகாத்தீரே, உமக்கு நன்றி அப்பா. உம்மை துதிக்கிறோம்ப்பா. எங்களை கண்ணின் மணி போல இதோ உங்களுடைய உள்ளங்கையில எங்களை வரைந்திருக்கிற தேவனே உமக்கு நன்றி அப்பா. ஆமேன். எங்கள் குடும்பங்கள் ஒவ்வொருவரையும் எங்கள் பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் உங்களுடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம்ப்பா. நம்மளுடைய ஜெபம் வீண் போகாது. நம்மளுடைய ஜெபத்தின் அறிக்கை வீண் போகவே போகாது. நீங்க அறிக்கை இடும் பொழுதுதான் தேவன் ஆமேன் உதவி செய்வார். ஆவியானவர் உதவி செய்வார். என்னை காப்பாத்துங்க, என் பிள்ளைங்களை காப்பாத்துங்க, இந்த ஊர் மக்களை காப்பாத்துங்கன்னு நீங்க அறிக்கை முடு இடும் பொழுது நம்மளுடைய தேவனாகிய கர்த்தர் ஆமேன் உதவி செய்வாராக. ஆவியானவரே நீர் உதவி செய்யும் ஐயா. அப்பா உம்மை துதிக்கிறோம் அப்பா. வீட்டில் இருக்கிற ஒவ்வொரு வாலிப பிள்ளைங்களை நீர் ஆசீர்வதிங்கப்பா. அப்பா வாலிப பசங்களை ஆசீர்வதிங்க. ஆமேன். கணவர்மார்களை ஆசீர்வதிங்க, பாதுகாத்து கொள்ளுங்கப்பா, பலப்படுத்துங்கப்பா. தேவனாகிய கர்த்தாவே உம்மையே நாங்கள் துதிக்கிறோம்ப்பா. பெரிய காரியங்களை செய்யுங்கப்பா, நீர் பெரியவரப்பா, உம்மை துதிக்கிறோம்ப்பா. ஹல்லேலூயா, ஆமேன் ஆமேன். ஸ்தோத்தரிக்கிற ராஜா இயேசுவானவரே உம்மை துதிக்கிறோம்ப்பா. பெரிய காரியங்களை செய்யுங்க. சத்தம் போட்டு எல்லாரும் ஜெபம் பண்ணுங்க, ஜெபம் பண்ணுங்க, அப்படியே ஜெபம் பண்ணுங்க. ஹல்லேலூயா. சத்தத்தை உயர்த்தி, சத்தத்தை உயர்த்தி தேவனே உம்மை துதிக்கிறோம்ப்பான்னு ஜெபம் பண்ணுங்க. எபினேசரே உம்மை எப்படி பாடுவேன், யெகோவாயிரே உம்மை என்ன சொல்லுவேன். எபினேசரே உம்மை எப்படி பாடுவேன், யெகோவாயிரே உம்மை என்ன சொல்லுவேன். எபினேசரே உம்மை எப்படி பாடுவேன், யெகோவாயிரே உம்மை என்ன. அன்னை போல அணைத்ததை நான் சொல்லவா? அன்னை போல அணைத்ததை நான் சொல்ல, தந்தை தந்தை போல சுமந்ததை நான் சொல்லவா? தந்தை போல சுமந்ததை நான் சொல்லவா? அன்னை என்பதா, தந்தை என்பதா? சொல்லுங்க, அன்னை என்பதா,
தந்தை என்பதா,
சொந்தம் சொந்தம் என்பதா? சுமை தாங்கி ஆமென்.
சுமை தாங்கி என்பதா,
சொந்தம் என்பதா, சுமை தாங்கி என்பதா?